ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகிமாவோட பையன்தான். எஸ் உறவுகளை, மகிமா யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நான் தான் உறவுகளே. எப்படி நம்ம வீடியோ பதிவு செம்ம இல்லை? எஸ் உறவுகளே, இன்றைக்கி என்ன வீடியோ பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையை தாங்க வீடியோ பதிவாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் நிறைய இயற்கை பதிவை வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து இந்த இயற்கை வீடியோ பதிவு வந்து நான் எடுக்கப்பட்டதல்ல, என்னோடய பிள்ளையாண்டா எடுக்கப்பட்டது. நான் பாருங்கள் உட்காந்து அப்படியே பாவமாக உட்காந்து துணி துவைச்சிட்ருக்கேன் உறவுகளே. ஆமாம், நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி இயற்கை காட்சி நிறைய வீடியோ எடுத்து போட்டேன்டா வேண்டாண்டான்னு. அவன் தான் இல்லை நான் எடுத்து போட்டே ஆவேன் அப்படி சொல்லி எடுத்தான் உறவுகளே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, மலைப்பகுதி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்த வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் இது வீடியோ எடுத்து போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா இந்த இடத்துக்கு நான் அதிகமாக வரமாட்டேன். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக துணி துவைக்கிற போகிற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது உறவுகளே. இங்கே வந்து நான் அதிகமாக வரமாட்டேன். ஏன்னா நிறைய துணி இருந்தால் தான், பெட்ஷீட் அந்த மாதிரி இருந்தால் தான் வருவேன். ஏன்னா இங்கே வந்து துணி துவைச்சி காய போட்டே எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்காக இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப நேரம் ஆகும். அதனால நான் இங்கே வரமாட்டேன். அங்கே ஆல்ரெடி துவைக்கிற இடத்துலையே துவைச்சி வீட்டுக்கு கொண்டு போய் காய போட்டு வேலையை பார்க்க போயிடுவேன். இப்போ இன்றைக்கி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொங்கலுக்கு முந்தின நாளில் போகி பண்டிகை அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வீட்டில் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பெட்ஷீட்டு பொம்மைங்க நிறைய பொம்மை வச்சுருக்கேன், ஸ்க்ரீனு அது இது நிறைய கிடந்ததுங்க துணி, அது எல்லாமே துவைச்சி நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படி சொல்லி தான் இந்த இடத்துக்கு வந்த உறவுகளை. இது வந்து ஒரு பெரிய மலைங்க. அந்த மலை மேலே தான் என் தம்பி நிற்கிறான், நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கான் உறவுகளை. நான் வந்து கீழே மலைக்கு கீழே வந்து துணி துவைச்சிட்ருக்கேன். அவன் மலை மேலே ஏறி வந்து எடுத்துகிட்ருக்கான். பாருங்கள் எப்படி அப்படியே பச்சை பெயிண்டை ஊற்றி விட்ட மாதிரி இருக்கா, எப்படி பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கங்க, விரிச்சு விட்ட மாதிரி இருக்குது பாருங்கங்க. இதெல்லாம் ஃபுல்லாக நெல் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டைமில் வந்து மலையிலேருந்து ஆற்றுலேருந்து தண்ணி வரும். அந்த ஆற்று தண்ணியை நம்பி இந்த விவசாயம் பண்ணுறாங்க உறவுகளே. நல்லா என்ன சொல்கிறது, நெல் விவசாயம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டைமில் ஃபுல்லாக நெல் விவசாயம் தான் பண்ணுவாங்க. இது பாருங்கள் மலை மேலே உச்சி மேலே நின்று எடுத்துகிட்ருக்கான் வீடியோ பதிவு. எனக்கே பயமாயிடுச்சு ஒரு நிமிஷம், பிள்ளைய காணமே சொல்லி தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் மேலே போய் எடுத்திருக்கான் உறவுகளை. பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு பக்கம் துணியை துவைச்சி காய போட்டு எடுத்துட்ருக்கேன். இவன் ஆளையே காணோம், எங்கடா போனேன் அப்படின்னு தேடிட்டு கிடந்தா அவன் சொல்கிறான், அம்மா நான் இந்த மாதிரி வீடியோ பதிவு எடுக்க போனேம்மா அப்படி சொல்லி சொன்னாங்க. பார்த்தீங்களாங்க எவ்வளோ துணிங்க, எவ்வளோ துணி துவைச்சி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஈரத்தோடு கொண்டு போய் காய போடக்குள்ளேயே ஒரு வழி ஆகிடுவோன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணி நாங்கள் வந்தோம். இந்த இடத்துல வந்து எப்படின்னா நாங்கள் துணியை துவைச்சி காய போட்டுட்டு குளிச்சுட்டு வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்திருந்தோம். அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த துணியெல்லாம் காஞ்சிரும், மடித்து எடுத்துகிட்டு போயிடலாம் சொல்லி தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணி நாங்கள் வந்த உறவுகளை. எப்படி பாதி துணி காஞ்சிருச்சு என்னோடய துணியெல்லாம் பாருங்கள். எங்கள் பொம்மை ஐட்டம்ஸ் எல்லாம் இப்போ தான் குளிச்சுட்டு அவங்க ஹாப்பியாக வெயிலில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க உறவுகளை. எல்லோரும் இன்றைக்கி வெயிலில் போட்டு காய வச்சாச்சு உறவுகளை. இவங்களையெல்லாம் வீட்டில் காய வச்சா காயவே மாட்டாங்க, 2 நாள் 3 நாள் ஆக்கிடுவாங்க. அதனால் இங்கே கொண்டு வந்து காய போட்டோன்னா நல்லா காஞ்சிடும்னு சொல்லி தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணி வந்தேன். பாருங்கள் எவ்வளோ துணி துவைச்சிருக்கேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் விவசாயம், அதுக்கடுத்து தண்ணி, அதுக்கடுத்து ஒரு பெரிய மலை பாறை, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க நம்மளோட இயற்கை வளம். இந்த இயற்கை வளத்தை எவ்வளோ பார்த்தாலும் நமக்கு வந்து சலிக்கவே சலிக்காத உறவுகளை. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை என் புள்ள எடுத்து போடும்போது கூட நான் வேணான்னு சொல்லவே இல்லை, நல்லா இருக்குது. அவன் எடுத்த வீடியோ பதிவு தாங்க இந்த வீடியோ பதிவு. உண்மையிலே உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் உறவுகளை. மிக்க நன்றி உறவுகளை. இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி உறவுகளை. என்ன ஒரு அழகு, இயற்கையோட அழகு. வானத்தை பாருங்கள், எவ்வளோ ப்ளூ கலரில் இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். என்னமோ வானத்துக்கு பக்கத்துலேயே நம்ம நிற்கிற மாதிரி ஒரு இயற்கை காட்சி கொண்டு வந்து விட்ருக்கான் என் பையன். செமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வீடியோ பதிவு, உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்று நம்புகிறேன் உறவுகளே. மிக்க நன்றி. பாய் உறவுகளே.